Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
தப்பு அங்கே நடந்திருந்தா அது தப்பு தப்பு தான்.
மனுஷனை நீங்க என்ன வேணா பண்ணலாம், பெருமாளை போய் அப்படி பண்ணலாமா? தப்பு தானே.
அவர் இதுக்கு முன்னாடி உள்ள இவரை வந்து it's Christian, அவர் பூரா கிறிஸ்டியன்ஸே உள்ள விட்டாங்க வேலைக்கு.
மாட்டு கொழுப்பு சேர்ப்பாங்களான்னு அப்படி ஒரு இது இருக்கு.
இப்ப என்ன சொல்றாரு, ஐநூறு ரூபா விற்கிற நெய் முந்நூற்றி எழுபது ரூபாய் வாங்கினாரு, ஆனால் தரையில். அதை தான் நீங்க இப்போ சொல்லணும்.
அப்போவே நான் அங்கேயே பார்த்தேன், tirupati வந்து லட்டு பின்ன மாதிரி இல்லை.
ஒரு தெய்வத்துங்கிட்ட வந்து இந்த மாதிரி சாதாரண ஆள் கூட ஏமாத்தணும்னு ஒரு எண்ணம் வராது.
சந்திரபாபு சொல்றது வந்து is reporting it based on the report by the laboratory.
அந்த இடத்துல ஒரு தப்பு வந்ததுன்னா அப்புறம் tirupatiக்கு போகிறதுக்கு எண்ணமே கம்மியாயிடும்.
நாங்கள் நடந்தே போவோம் கீழ் tirupati, எங்களுக்கு ஃப்ரீயாகவும் தருவாங்க லட்டு. ஆனால் அந்த டேஸ்ட் அப்போ வரல.
எல்லாம் அரசியலுங்கிறது எல்லாத்துலேயுமே அரசியல் பண்ணிட்டு தான் இருக்கு.
எல்லாரும் சாப்பிட்டாச்சு, அங்கே சாப்பிட்டு வாந்தியோ பேதியோ உடம்போ ஏதோ வந்ததுன்னு யாரும் சொன்னதும் கிடையாது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் tirupatiயில் வழங்கப்பட்ட லட்டுவில் மீன் எண்ணெய், மாட்டுக் கொழுப்பு மற்றும் மற்ற தாவர எண்ணெய்கள் கலந்திருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். இது குறித்து மக்கள் கருத்தை கேட்போம் வாருங்கள்.
தப்பு அங்கே நடந்திருந்தால் அது தப்பு தப்பு தான். அது கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து எவ்வளோ பேர் வராங்க, புண்ணியஸ்தலம் tirupatiன்றது. அதனால் அந்த இடத்துல அந்த தவறு நடந்ததுன்னா அது கண்டிப்பாக அது நடவடிக்கை எடுக்கணும் அந்த அரசாங்கம்.
எங்களால நம்ப முடியல. திடீர்னு அவங்க அப்படி சொல்லுவாங்க, நாங்க எதிர்பார்க்கல. கஷ்டமா இருந்தது எங்களுக்கு. அப்படிலாம் பண்ண மாட்டாங்கல்ல. பெருமாள் விஷயத்துல அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது, ஒரிஜினலா இருக்கணும்ல. மனுஷனை நீங்க என்ன வேணா பண்ணலாம், பெருமாளை போய் அப்படி பண்ணலாமா? தப்பு தானே.
அதாவது அது அது டெஸ்ட்டு கண்டுபிடிச்சதுல இருக்குன்னு சொல்லி இப்போது நாங்கள் பாட்டி படித்த வரையும் பத்திரிகையிலையும் இந்த யூடியூப் இதுலேயும் பார்த்த வரையும் தெரிஞ்சுதுங்க. இது ஃபர்தராக என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அவங்க எடுத்தாங்க. சீஃப் மினிஸ்டராக அவங்க என்ன செய்யணுமோ செய்ய வேண்டியது.
நாங்களும் நியூஸ்ல கேட்டோம், இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. எங்களுக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கு. ஆனா மாட்டு கொழுப்பு சேர்ப்பாங்களான்னு அப்படி ஒரு இது இருக்கு. கோவில்ஸ்ல அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, வதந்தியாவும் இருக்கலாம். ஆனா நியூஸ்ல வந்து இது இந்த மாதிரி சொல்லல, லட்டுல வந்து இது நடந்திருக்குன்னு தான் சொன்னாங்க. மற்றபடி இது சொல்ல யூடியூப்ல தான் இப்படி சொல்றாங்க. அது கஷ்டமா தான் இருக்குது. ஆனா சாமி விஷயத்துல இப்படி செய்யக்கூடாது.
சந்திரபாபு சொல்றது வந்து is reporting it based on the report by the laboratory. They say it. இவங்க கம்பல் பண்ணி சொன்னாங்களா, அது அவங்க நிஜமாக ஏன் இவ்வளோ நாளுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. இப்போ கோவிலில் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அது உடனே சொல்லணும். இத்தனை நாள் கழிச்சு பண்ணுறாங்க இது. ஆனால் இது நிஜமாக இருந்தாக்கா இது ரொம்ப வேதனையான சமாச்சாரம். இது எங் எங்கேயுமே அந்த மாதிரி நடக்கக்கூடாது.
இது கேட்கும் போது அதிர்ச்சியாக தான் இருக்குது. சொன்ன மாதிரி அரசியலில் கூட இருக்கலாம், இல்லை உண்மையாகவும் இருக்கலாம். ஏன்னா பைசா சம்பாதிக்கிறதுக்காக அந்த மாதிரி கூட கலப்படம் பண்ணியும் பண்ணலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அது இப்போ நான் tirupatiக்கு போயிட்டு வந்தேன். நான் போயிட்டு வந்து ஒரு வருஷம் ஆகுது. அப்போவே நான் அங்கேயே பார்த்தேன், tirupati வந்து லட்டு பின்ன மாதிரி இல்லை, அந்த டேஸ்ட் இல்லை. இப்போ இங்கே யாராவது வாங்கி tirupati போய் பிரசாதம் கொடுத்தாலும் நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சா கூட நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி பூர்ணம் பூத்து போகுது மேலே. நானே வீட்டில் வச்சிருந்து பார்த்துருக்கேன், பூத்து போகுது. இது எது உண்மைன்னு தெரியல.
கேள்விப்பட்டோம் இந்த மாதிரி கலப்படம் செஞ்சு என்ன என்ன செஞ்சு பண்ணுறாங்கன்றது. எவ்வளோ தூரம் உண்மைன்றது தெரியல. ஆனால் அப்படி பண்ணக்கூடாதுன்றது தான் எங்களோட கருத்து. ஏன்னா இது வந்து த தெய்வம் சம்மந்தப்பட்ட இது. சாதாரண ரோட்டில் இட்டோன்னா பரவாயில்ல, ஒரு எத்தனை பே கோடிக்கணக்கான பேர் கும்பிடுற இடத்துல அந்த இடத்துல ஒரு தப்பு வந்ததுன்னா அப்புறம் tirupatiக்கு போகிறதுக்கு எண்ணமே கம்மியாயிடும் எல்லா ஜனங்களுக்கும். tirupatiயே வைகுண்டம்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க இருக்கிறதுல முழுக்க முழுக்க உலகம் முழுக்க அங்கே தான் போகிறாங்க. அங்கேயே ஒரு தப்பு நடக்கிறதுனா அப்புறம் வேறு எந்த இடத்துல தப்பு நடக்காது. அதனால் அந்த மாதிரி தப்பு ஏதாவது பண்ணினாங்கனாலும் தப்பு. இந்த ரூமரே நிஜம் உண்மைன்றது இன்னும் தெரியல சரியா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. இருந்தாலும் பண்ணியிருந்தாலும் அதை அவங்க மன்னிப்பு கேட்கணும். ஃபர்தராக அவங்க பண்ணாமல் கண்டிப்பாக அதை பார்த்துக்கணும்.
நடந்து தான் சிலர் சொல்கிறாங்க, சொன்னாங்க தான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ஒரு தம்பி சொன்னாப்புல. ஆமாம் அப்படின்னா நான் எனக்கு தெரியாது சாமி அதை பற்றி, அதனால தான் நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து ஒரு முப்பது வருஷம் லட்டு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாவது நான் போயிட்டு வந்து நாங்கள் நடந்தே போவோம். கீழ் tirupati எங்களுக்கு ஃப்ரீயாகவும் தருவாங்க லட்டு. ஆனால் அந்த டேஸ்ட் அப்போ வரல.
அது உண்மையாக இருக்க வேண்டியது என்னென்னா, இதுக்கு முன்னாடி உள்ள லட்டு வந்து ஆறு மாதம் வச்சா கெட்டு போகாது, நல்லா இதாக இருக்கும். இப்போ வந்து பத்து நாளில் இதாயிரும், அது புசு புசுன்னு போயிடுது, வெளியே வருது. அதனால் கலப்படம் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது தப்பு தான். கவர்மெண்ட்டு சரியாக நடவடிக்கை எடுக்கலை. அது
இது வந்து நம்ப முடியாத ஒரு இதுப்பா. சாமி பிரசாதன்றது வந்து எல்லாருமே ஒரு நம்பக்கூடியது. நான் அது வந்து இது போல் சொல்லும்போது ஒரு அதிர்ச்சியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
உண்மை இருக்கா இல்லையான்றது வந்து அது கோர்ட்டு டிசைட் பண்ண போது, சிபிஐ அவங்க டிசைட் பண்ண போகிறாங்க. அது நம்மளுக்கு அத்தாரிட்டி கிடையாது. பட் எல்லாரும் சாப்பிட்டாச்சு, இது வரைக்கும் நோபடிஸ் அங்கே சாப்பிட்டு வாந்தியோ பேதியோ உடம்போ ஏதோ வந்ததுன்னு யாரும் சொன்னதும் கிடையாது. ஸோ அதனால் வந்து அது பியூராகவும் இருக்கலாம், இல்லை அதை வந்து கன்சியூம் பண்ணுற அளவுக்கு நம்ம பாடியில் கெப்பாசிட்டி இருந்திருக்கலாம். அவ்வளோதான் நம்மளுடைய கான்செப்ட், வேறு ஒன்றும் கிடையாது.
இது வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கணும், இப்போ வந்து சொல்றதுன்னு தவறு. அப்படியா இருந்தால் கூட இது இந்த நியூஸ் வந்து ஃப்ளாஷ் பண்ணிடக்கூடாது. சிபிஐ வச்சு என்ன என்ன தெரிஞ்சு, ஏன்னா இப்போ ஜனங்க வந்து பயப்படுறாங்க. இது வந்து சொல்லியிருந்து தவறு தான், ரைட்டாக தப்பான்றது இப்போ ஜனங்க அலறாங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது போட்டு அந்த சிபிஐ போட்டு சென்ட்ரல் போட்டு பண்ண வேண்டியது தானே. அதை விட்டு இப்போ ஏன் சொல்கிறாரு?
டெண்டரில் வந்து குவாலிட்டி இது மாதிரி இருக்கணும்லாம் சொல்லுவாங்க, கண்டிஷன்ஸ் இருக்கும். அந்த கண்டிஷன் இப்படி தான் சப்ளை பண்ணியிருப்பாங்க. அது வழக்கமாக நடந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு அரசியல் பிரச்சனையால் வந்ததுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அதிகாரி வந்து தேவஸ்தானத்தில் இருக்கிறவர் வந்து அந்த கவர்மெண்ட் இருக்கும்போது அப்பாயின்மெண்ட்டாக இருந்தவர். அதனால் அவரை மேலே குறை சொல்லணும்னு நினைச்சு பண்ணி பண்ணிருக்கலாம். ஒரு தெய்வத்துங்கிட்ட வந்து இந்த மாதிரி சாதாரண ஆள் கூட ஏமாற்றணும்னு ஒரு எண்ணம் வராது. அதனால் பொய்ன்னு தான் நினைக்கிறது.
ஒருவேளை வந்து அரசியலுக்காக இது மாதிரி பண்றாரு நினைக்கிறீங்களா? புரட்டாசி மாசம் அதுவுமா?
அது நமக்கு தெரியலையே. அது அதுக்கு விசாரணை, சரியான விசாரணை வச்சு அது நடவடிக்கை எடுக்கணும்.
இப்படி அரசியல் காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம். ஏன்னா என்னுடைய சந்தேகம், இது நான் எப்போ நடந்ததுன்னு சொல்கிறாங்க. இவன் ஆட்சிக்கு வந்தாங்க, இவன் வந்தே கிட்டத்தட்ட ஒரு நான் மூணு நாலு மாதம் இருக்குமா? நீ அப்போயே சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இப்போ சொல்கிறாங்க. அவ சொன்னாங்கனாக்கா இப்போ இப்போ தானே அவங்களுக்கு தெரியும். ஏன் லெபார்ட்ரி இப்போ சொல்கிறான், ஏன் முதல்ல அப்போயே சொல்லலை? அவங்க டியூட்டி இல்லையா? அது ஒரு கோவில்ன்றது புனிதமான இது. புனிதமான இதில் நடக்கும்போது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the parties இந்த லெபார்ட்ரி டெஸ்ட் பண்ணும்போது அவங்க சொல்லணும். இதனால் இது நிறைய சந்தேகத்துக்கு ஒரு ரூம் இருக்குது. இதை வந்து முழுசாக நம்ப முடியல, நம்பாத இருக்க முடியல. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து வேதனைக்குரியது.
அரசியல் காரணம் நினைக்கிறீங்களா?
மேபி இருக்கலாம். வெளியே அவங்க கட்சி விஷயத்தில் என்ன வேணால் பண்ணிக்கலாம், அது அவங்க சொந்த விருப்பம். சாமி விஷயம் பொதுவாக எல்லாரும் கும்பிடுற இடத்துல அந்த தப்பு நடக்கவே கூடாது. நடந்திருந்தாலும் அதுக்குண்டான பனிஷ்மெண்ட் கடவுள் கொடுப்பாரு. இருந்தாலும் அவங்க பண்ண யார் பண்ணியிருந்தாலும் சரி, அதை ஆக்ஷன் எடுத்து ஃபர்தராக எதுவும் பண்ண விடாமல் பார்த்துக்கணும். இதுதான் எங்களோட ஒப்பீனியன்.
என்னதான் நம்ம அரசியலுக்காகனாலும் வேற ஏதாவது சில தெய்வத்து விஷயம் எவ்வளோ ஜனங்க போகுது. திருப்பதினாலே அது கூட்டமே தனி. அதில் போய் இவங்க இப்படி செய்யக்கூடாது, உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
இப்படி ஏதாச்சும் அரசியல் காரணம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அவர் இதுக்கு முன்னாடி உள்ள இவரை வந்து it's a Christian அவர். ஆமாம், பூரா கிறிஸ்டியன்ஸே உள்ளே விட்டாங்க வேலைக்கு. முந்தி மாதிரி அது அந்த லட்டுவில் அந்த இது கிடையாது. வாங்கி பார்த்தாச்சு நிறையா டேஸ்ட்டு. அதை நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறது? கவர்மெண்ட்டை தான் சொல்ல முடியும். வேறு கவர்மெண்ட் வந்தால் தான் அதை ஆக்ஷன் எடுக்க முடியும். அவர் இதுக்கு முன்னாடி உள்ள இவரை வந்து it's a Christian அவர். ஆமாம், பூரா கிறிஸ்டியன்ஸே உள்ளே விட்டாங்க வேலைக்கு. முந்தி மாதிரி அது அந்த லட்டுவில் அந்த இது கிடையாது. வாங்கி பார்த்தாச்சு நிறையா டேஸ்ட்டு.
ஒருவேளை அரசியலுக்காக இது மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். இவங்க ஆட்சி வந்தோன்னா அவங்க ஆட்சியை குறை சொல்றது, இது நடக்கிறது தானே எல்லா இடத்துலயும்.
அரசியல் காரணம் தான் அது. அப்படியே என்னன்னு சொல்லக்கூடாது. இப்போ என்ன சொல்றாரு, ஐநூறுரூவா வைக்கிற நெய் முந்நூற்றி எழுபது ரூபாய் வாங்கினாரு, ஆனால் தரையில். அதெல்லாம் நீங்கள் இப்போ சொல்லக்கூடாது. அப்பயே சொல்ல சொன்னது தவிர இவங்க அரசியல் இதனால வந்து ஜனங்க தான் அதுதான் நடக்கிறது. இப்போ ஜனங்களை பழி வாங்குறது தான் இது. சொன்னது தவறு தான். அது ரைட்டாக தப்பானது நம்ம அதுக்கிட்ட போகல. இப்போ சொல்லியிருக்கூடாது. அதுதான் என்னுடைய கணிப்பு.
அரசியல் காரணத்துக்காக பண்றாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆமா, அதுதான் இருக்கும். நூறு அம் நூறுல ஒரு இருபது பர்சன்டேஜ் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஃபுல்லி அரசியல் சாயம் பூசுகிற வேலை தானே தவிர, இது தெரிஞ்சிருந்தேன்னா அப்போ இத்தனை நாள் ஏன் கம்முன்னு இருந்தார்? அப்போ அப்பயே அவர் பார்க்க வேண்டியதானே? Is the powerful ex minister, chief minister. அப்போ அதை அவர் வந்து முதலே பார்க்கணும்ல. உட்காண்டதுக்கு அப்புறம் ஏன் சொல்கிறாரு? அப்போ இதில் ஏதோ சம்திங் is there. யார் என்ன தப்பு பண்ணுறாங்கன்றது வேற, பட் தப்பு பண்ணுறதை முதலே கண்டுபிடிக்காது. இப்போ சொல்கிறது வந்து இது வந்து அட்வைசபிள் இல்லை.
அரசியல் காரணமா இல்லையா? இதெல்லாம் அரசியலுங்கிறது எல்லாத்துலேயுமே அரசியல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது காரணம் நமக்கு தெரியும், பார்த்து தான் சொல்லணும். போக போக தான் தெரியும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.